இல் எழுத்து வரும் சொற்கள். மு இல் முள், ஏ இல் எள், பூ இல்லி புள்ளி, ப இல்லி பள்ளி, தே இல் தேள், வா இல் வாள், தூ இல் தூள், தா இல் தாள், நா இல் நாள், சே வு இல் செவுள், ப இல் ள இம் பள்ளம், கு இல் ள இம் குள்ளம், வே இல்லி வெள்ளி, வே இல் ள ரி வெள்ளரி, கோ இல்லு கொள்ளு, த இல்லு தள்ளு, வே இல்லை வெள்ளை, தி இங்க இல் திங்கள், ம இஞ்ச இல் மஞ்சள், தோ இல் தோல், கே இல்வி கேள்வி, கோ இல்லி கொல்லி, ஆ இப்பி இல் ஆப்பிள், கி இல்லு கிள்ளு, தூ இல்லு துள்ளு, தா இல் இப்பா இல் தாழ்பால், பூ இக்க இல் பூக்கள், ஈ இக்க இல் ஈக்கள், க இல்லி கள்ளி, க இல் வ இன் கள்வன்.